ஆனால் ஒரே வேண்டுகோள் தான், இந்த பாடத்திட்டத்தின் கீழ் வருகின்ற இந்த 4ஆம் ஆண்டு தேர்விலே தமிழ் பாடம் கட்டாயமாக ஒரு பாடமாக இணைக்கப்பட வேண்டும். அது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். 4ஆம் ஆண்டிலும் படிவம் 3இலும் பரீட்சையை இப்போது புதிதாக அறிவித்திருப்பது என்பது மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று என்று சொல்லலாம். வணக்கம். எனது இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தைப்பொங்கலிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதுபோன்று நமது மடானி அரசாங்கம் புதிய கல்வி கொள்கை திட்டத்தை இப்போது வரையறுத்திருக்கின்றது. நாங்கள் மிகவும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒன்று என்று சொல்லலாம். புத்தகத்துறையிலே நாங்கள் பரீட்சை இருந்தால்தான், குறிப்பாக மாணவர்களுக்கு பரீட்சை என்று ஒன்று இருந்தால்தான் படிப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். இல்லை என்றால் சற்று அவர்களுடைய அந்த நிலை மாறிவிடுகின்றது. அந்த வகையிலே இந்த புதிய கொள்கை திட்டத்தின் கீழ் 4ஆம் ஆண்டிலும் படிவம் 3இலும் பரீட்சையை இப்போது புதிதாக அறிவித்திருப்பது என்பது மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று என்று சொல்லலாம். குறிப்பாக மாணவர்கள் 6 ஆண்டிலேயே, 6ஆம் ஆண்டு 6 வயதிலேயே இப்போது முதலாண்டுக்கு செல்லவிருக்கின்றார்கள். உலக அரங்கிலே நம் இந்தியா போன்ற நாடுகளிலே 5 ஆண்டுகளிலே முதலாவது சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த Malaysia திட்டத்தின் கீழ் 7 வயதில் தான் இதுவரை மாணவர்கள் 1ஆம் ஆண்டுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அது மாற்றப்பட்டு இப்போது புதிய கல்வி திட்டத்தின் கீழ் 6 வயதிலேயே 1ஆம் ஆண்டை ஆரம்பிக்கின்றார்கள். ஆனால் 11 வயதிலே 6ஆம் ஆண்டை முடித்து விடுவார்கள் என்பது மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். அதன் வாயிலாக 4ஆம் ஆண்டிலே பரீட்சை வைப்பதும் மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று. ஏனென்றால் மாணவர்கள் தன்னை ஒரு பரீட்சை என்றால்தான் போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் படிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அதோடு ஆசிரியர்களும் ஒன்றிணைந்து நம் மாணவர்கள், அதாவது நம் பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே மிகவும் முயற்சிப்பார்கள். அந்த வகையிலே இந்த மடானி அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். உண்மை ஏனென்றால் நாங்கள் மிகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒன்று என்று சொல்லலாம். அதே போன்று 9ஆம் ஆண்டிலும் பரீட்சை வைப்பது என்பது மிகவும் சிறந்தது. ஏனென்றால் இடைநிலை பள்ளியிலே கடைசி ஆண்டு, அதாவது படிவம் 5இலே பரீட்சை வைத்து கொண்டிருந்தது என்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த 6 ஆண்டுகளும் அடுத்த 5 ஆண்டுகளும் எந்த வகையான பரீட்சையும் என்று அவர்கள் அங்கு சென்றது என்பது அவர்களுக்கு எந்த வகையான ஒரு தரத்தை சோதிப்பதற்கான எந்த வகையான வாய்ப்பும் கிடைக்கவில்லை என்று சொல்லலாம். அதுவும் குறிப்பாக தேசிய அளவிலே சோதிக்கப்படும் போதுதான் அவர்களுடைய அந்த முயற்சி என்பது நமக்கு உண்மையாக தெரியும். அதோடு ஆசிரியர்களும் இணைந்து மிகவும் சிறப்பாக இதற்காக போட்டி கொடுப்பார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், UPSR காலகட்டத்திலே மிகவும் மாணவர்கள் ஆசிரியர்கள் முயற்சித்தார்கள். மாணவர்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே கடுமையாக தன் பாடங்களை படித்து வெற்றி பெற்றார்கள். அது உண்மையிலேயே குறிப்பாக தமிழ் பள்ளிக்கு மிக அதிக அளவில் இந்த UPSR கல்வித் தேர்வு உதவி செய்திருக்கின்ற என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போன்று இந்த PT3 இந்த 4ஆம் ஆண்டு பரீட்சையும் PT3யும் மிகவும் தமிழ் மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும் நம்புகின்றேன். ஆனால் ஒரே வேண்டுகோள் தான், இந்த பாடத்திட்டத்தின் கீழ் வருகின்ற இந்த 4ஆம் ஆண்டு தேர்விலே தமிழ் பாடம் கட்டாயமாக ஒரு பாடமாக இணைக்கப்பட வேண்டும். அது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். ஏனென்றால் அப்போதுதான் தமிழ் பள்ளிக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிலை உருவாகும். அதே போன்று சீன பள்ளிகளுக்கும் சீன பாடம் ஒரு பாடமாக இணைக்கப்பட என்பது எங்களது அன்பான வேண்டுகோள். நிச்சயமாக இது நான் பல மாணவர்கள் என்னிடம் பெற்றோர்கள் இதை பற்றி சொல்ல, மற்ற பள்ளிக்கு அனுப்பிய பல பெற்றோர்கள் என்னிடம் சொல்லியிருக்கின்றார்கள், இது என்ன இருந்தாலும் தமிழ் பள்ளி போல் ஆகாதுங்க சார், ஏனென்றால் நாங்கள் மற்ற பள்ளிக்கு அனுப்பிட்டு ரொம்ப வருத்தப்படுறோம் சார் என்று சொன்ன வார்த்தைகள் எனக்கு இன்னும் இருக்கின்றது. அதே போன்று மாற்று பள்ளிகளில் இருக்கின்ற ஆசிரியர்கள் சொல்கின்றார்கள், ஏன் நம் குழந்தைகளை தமிழ் பள்ளிக்கு அனுப்பாமல் இங்கே அனுப்பி வைக்கிறார்கள், இங்கே அவர்களுக்கு வேண்டியவற்றை சொல்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது என்றெல்லாம் சொல்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு தமிழ் மாணவர்களாகிய நாம் அனைவரும் இப்போ எப்படி சீனவர்கள் ஏறத்தாழ 99% தமிழ் சீன பள்ளியில் படிக்கின்றார்களோ அதே போன்று தமிழ் மாணவர்கள் அனைவருமே தமிழ் பள்ளி கற்று தன் வாழ்க்கையை ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொண்டேன். இன்னும் 2 குழந்தைகளோடு நான் தமிழ் பள்ளிக்கு தான் அனுப்பினேன். அவர்கள் இங்கே வெற்றி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் என்ன காரணம் என்றால் தமிழ் பள்ளி, அதாவது சொல்லுகின்றார்கள், தாய்மொழியை படித்தவர்கள் தான் மாற்று மொழியில் பிரகாசிக்க முடியும் என்று சொல்கின்றார்கள். மாற்று மொழி என்பது, அதாவது பிற மொழிகளை நீங்கள் மிகவும் சிறப்பாக தேர்வு பெற வேண்டுமானால் முதலில் தாய்மொழியை சிறப்பாக கற்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். நான் சொல்லவில்லை, ஜெர்மனியிலே ஆய்வின் மூலம் காட்டப்படுகின்றது. அதனால் தயவுசெய்து நம் மாணவர்கள் அனைவரும், குறிப்பாக தமிழ் மாணவர்கள் அனைவரும் தமிழ் பள்ளிக்கு சென்று தமிழ் கல்வி கற்று இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெற்றவர்களாக திகழ எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.